ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சின்னு கூகுளில் சர்ச் பண்ணிட்டு அதில் ஃபஸ்ட்டு வர லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பார்த்துட்டிங்கன்னா ஹால் டிக்கெட்னு மேலே இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நிரந்தர பதிவு விவரம்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ஏற்கனவே நீங்கள் ஐடி க்ரியேட் பண்ணியிருந்தால் அந்த ஐடியும் பாஸ்வேர்டையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கேப்சா என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு இருக்கும். அதில் போயிட்டு டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு கிளிக் பண்ணிட்டு உங்களோட அப்ளிகேஷன் ஐடியை என்ட்ரு பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட டேட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு மந்த்து, இயரு செலக்ட் பண்ணிவிட்டு டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஹால் டிக்கெட் ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் டவுட்டு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். Thank you friends.